நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் வீட்டிற்கு எந்த விருந்தினரும் வந்தாலும் முதலில் தண்ணீர் கொடுப்பது வழக்கம். அவ்வாறு தண்ணீர் கொடுத்த பிறகேதான் அவர்கள் பேச வந்த விஷயத்தை பற்றி பேசத் தொடங்குவோம். இந்த பழக்கத்தை பலரும் பலவிதமாக புரிந்து வைத்திருக்கலாம். சிலர் வெகு தொலைவில் இருந்து வந்திருப்பார்கள், அதனால் தாகம் தீர வேண்டும் என்று தண்ணீர் கொடுக்கின்றனர். மற்ற சிலர் குறைந்தபட்சம் தண்ணீராவது கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இதற்கு ஒரு ஆழமான ஆன்மீக காரணம் இருக்கிறது. நம் வீட்டிற்கு வந்தவர் எந்த மனநிலையோடு வந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியாது. அவர் எதிர்மறை எண்ணங்களுடன் இருக்கலாம் அல்லது கோபத்தோடு வந்திருக்கலாம். நாம் முதலில் தண்ணீர் கொடுத்தால் அது அவர்களின் மனநிலையை மாற்றி அவர்களை சாந்தப்படுத்தும். தண்ணீருக்கு மனித மனதை அமைதிப்படுத்தும் சக்தி உள்ளது. நாம் கவனித்து பார்த்தால் யாராவது மிகுந்த கோபத்துடன் இருந்தாலும் அல்லது அழுது கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுத்தால் அவர்கள் மெல்ல அமைதியாகி விடுவார்கள். இந்த அளவிற்கு ஆற்றல் கொண்ட தண்ணீர் ஒருவருக்கு கொடுக்கப்படும் போது அவர்கள் மனநிலை மாறி சூழல் அமைதியாகும். அதனால்தான் விருந்தினர்களுக்கு முதலில் தண்ணீர் கொடுப்பது ஒரு மரபு மட்டுமில்லை, ஒரு ஆழமான ஆன்மீக வழக்கம். அடுத்த முறை யாராவது உங்கள் வீட்டிற்கு வந்தால் இதை நினைவில் வைத்து பாருங்கள்.